அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, ஒரு ஒரு மணி நேரம் பாரதிதாசன் குடும்பத்தோடு நாம் இணைந்து பயணித்தோம். ஏன்னா ஐயா அவர்கள் அவர் குடும்பத்தோடு நெருங்கிய ஒரு தொடர்பு, அவர் மீது அவருக்கு காதல் என்று தான் சொல்ல வேண்டும். அது வரவேற்புரை, நான் வரவேற்புரை தான் சொல்ல சொன்னேன், அவர் சொற்பொழிவே ஆக்கிவிட்டு. ஆகவே அவர்கள் சொல்லும்போது அருமையாக சொன்னாங்க. அவங்க ஐயா வந்து தன் மகனுக்கு பாரதிதாசன் என்றே பாரதி என்று அழைத்தார்கள். தன் இல்லத்திற்கு பாரதிதாசன் இல்லம். முக்கியமானது, இப்போ கீழே இறங்கும் போது எல்லாரும் பாருங்க, அவருடைய வாகனம் பாரதிதாசன் என்று தான் எழுதியிருக்கும். அப்படி எந்த நேரமும் தூக்கத்தில் இருப்பனா கூட பாரதிதாசன் என்று சொல்லக்கூடிய ஒரு அன்பு உள்ளம். பாண்டிச்சேரி என்றால் பாட்டில், பாண்டிச்சேரியில் பாட்டில் இல்லை, பாண்டிச்சேரியில் பாவேந்தர் பிறந்தால் பாட்டில் எல்லோரும் மயங்கினார்கள். பாரதிதாசன் அங்கு பிறந்ததால் பாட்டிலே எல்லாரும் மயங்கினார்கள். அப்பேற்பட்ட மயக்கம் நிலையில் இருந்தவர்களை எல்லாம் சுறுசுறுப்பு என்று, அதான் சு செயலாபதி போல இருக்கு, எங்களை எல்லாம் சுறுசுறுப்பாக உட்கார வைத்த எங்கள் முனைவர் ஐயா அவர்களுக்கு தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே நன்றி. பாரதி மீது கொண்ட பற்றுதனால் தன் பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டது போல, பாரதிதாசன் மேல் கொண்ட பற்றுதனால் ஏன் வீட்டில் உள்ள அனைத்து இந்த நம்ம திருநாவுக்கரசர், சின்ன திருநாவுக்கரசு, பெரிய திருநாவுக்கரசு, உலக்கைக்கு பெயர், வீட்டிற்கு பெயர் என்று சொல்வார்கள். அன்று வாழ்ந்தார்கள், இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நட ஒரு அன்பு உள்ள நம்ம எல்லாம் பேசுறோம். ஏன்னா அப்பவும் ஒரு நல்ல செய்தியை சொன்னார்கள். அந்த பழைய கதைகளை எல்லாம் சொல்லும் பொழுது இந்த கூட்டத்தில் குறுக்கா பேசணும் உட்காரியான்னார்ல, அது உண்மையிலே பாரதிதாசன் நாம் பாராட்டதான் வேண்டும். ஒருவரை பாராட்டதான் வேண்டும். அங்கே குறிப்பாக இவருடன் அவர் சிறந்தவர் என்று சொல்வது அவர் அருமையாக சொன்னார்கள். ஆகவே ஒரு அருமையான மாலை பொழுது, மழையின் காரணமாக வருவதா இல்லையா என்று இருந்த நேரத்தில் இத்தனை பேர் அன்பு உள்ளவர்கள் இவரின் அந்த தமிழ் மழையிலே என்று நனைந்தோம். அப்பேற்பட்ட அன்புக்குரிய பெரியார் கல்லூரியிலிருந்து வந்த பேராசிரியர் பெருந்தகை முனைவர், எங்கள் தமிழ்ச்சங்கத்தின் துணை அமைச்சர், அது அதுதான் எனக்கு ரொம்ப பெருமை. அவர்களெல்லாம் ஒரு அம் தம்பி, அண்ணனா தம்பியான்னு தெரியல, இளங்கோ அருமையாக சொன்னார். இவரிடம் வந்த அன்பு, பண்பு, அமைதி, என்ன ஒரு அமைதி! இப்படி தானே கோபமே வராதுன்னாங்க. நானும் என்னைக்காவது கோபம் வருமானு தான் பார்க்கிறேன். உண்மையிலே அவர்கள் அந்த எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தவர். அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் கொண்டவர்கள் இன்றைய தினம் பாவேந்தரின் படைப்புகளில் பாவேந்தர் என்று அருமையாக சொன்னார்கள். நம்ம இந்த மாதம் பாருங்க, தமிழக அரசு ஒரு வாரம் கொண்டாடுங்கள் என்றார்கள். நாம் இந்த போன மாதத்திலும் பாவேந்தரை பற்றி கொண்டாடினோம். இந்த மையப்பகுதியிலும் ஒரு பாவேந்தர். இந்த மாத இறுதியிலே இருபத்தைந்தாம் தேதி பாரதிதாசன் விழாவையும் ஏற்பாடு செய்திருக்கின்றோம், ஐயா சொன்ன மாதிரி. ஆகவே அரசாங்கம் ஒரு வாரம் என்றால் தமிழ்ச்சங்கம் ஒரு மாதம் நடத்துகிறோம், அதுதான் சிறப்பு என்று சொல்லி, பிறந்தது தஞ்சை, நம்ம செயலாபதி ஐயா பிறந்தது தஞ்சை, கொள்ளையடித்தது எங்கள் நெஞ்சை. அருமை ஐயா, அருமை. அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் உங்கள் சார்பிலே, தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே நன்றியை கூறி, வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை நீண்ட இடைவெளிக்கு பிறகு முனைவர் தமிழகன் ஐயா அவர்கள் வருகின்றார்கள். உடல்நிலை சரியில்லை என்றாலும் தமிழ்ச்சங்கத்திலே பேச வேண்டும் என்று அழைத்தவுடன் அவர்கள் இங்கே வந்து ஒரு சிறந்த பண்டைய பழக்க வழக்கங்கள் என்ற தலைப்பிலே ஐயா பேசும்போது கூட இந்த பாரதிதாசன் பாடலில் பண்டைய பழக்க வழக்கங்களை எல்லாம் எடுத்து சொன்னார்கள். அது சரியாக அமைந்து விட்டது. வருகின்ற புதன்கிழமை என்று பண்டைய பழக்க வழக்கங்கள் என்ற தமிழ் தலைப்பிலே மிக அருமையான ஒரு சொற்பொழிவை கேட்கலாம். ஒரு பெரிய முனைவர் தமிழகன் அவர்கள் வருகின்றார்கள். அன்றைய தினம் நீங்கள் எல்லாம் வந்திருக்க வேண்டும். உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிவிட்டுன்னு ரெண்டு சின்ன இளம் சிட்டுகள் வந்திருக்கிறாங்க. தம்பி ஏந்திரிங்கய்யா, அக்காவும் தம்பியா இல்லை அண்ணன் தங்கச்சியா? பாருங்க, அந்த பாரதிதாசனை பற்றி கேட்க வேண்டும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த இரண்டு இளம் சிங்கங்களுக்கு உங்களின் சார்பிலே நன்றியை தெரிவித்தார். அது அந்த ஆர்வம் இருக்கிறது பாருங்கள், வர வேண்டும் என்று. மிக்க நன்றி தம்பி, உட்காருங்கப்பா. அருமையான ஒரு மாலை பொழுது. அத்துணை அன்பு உள்ளவங்களுக்கு மீண்டும் நன்றி கூறி, எல்லாம் பெரிய பெரியவங்களாம் வந்திருக்கின்றார்கள். ஆஹ் இதை நாங்கள் ஒருத்தர் அங்கேருந்து கை காமிக்கிறார், நாளை காலையில் நிகழ்ச்சி இருக்குன்ட்டு. நாளை காலை ஒன்பது முப்பது மணி அளவில் நம்ம குளிர்மை அரங்கத்திலே உலகெங்கும் நூற்றி அறுபத்தெட்டு நூற்றி எண்பத்தி ரெண்டு திருவள்ளுவர் சிலையை அமைத்த பிஜி பன்னீர்தாஸ் ஐயா அவர்கள் வருகின்றார்கள். திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கமும் இனிய நந்தவனமும் இணைந்து அவர்களை பாராட்டுகின்றது காலை ஒன்பது முப்பது மணிக்கு. ஆகவே நீங்கள் எல்லாம் வந்து நம்ம எல்லாரும் யார் யாரையும் பார்த்துக்கோம், திருவள்ளுவரை பெற்றவரை பார்க்க வேண்டாமா? திருவள்ளுவரை பெற்ற அவரே கொண்டு வந்து வைக்கிறார். அந்த அப்பேற்பட்ட பெருமகனார் நாளை காலை வருகின்றார்கள். அவர்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் தான் இங்கே திருச்சியிலே தங்குகின்றார்கள். அதற்கு நம்ம நந்தவனம் தான் நன்றி சொல்லணும். அவர்கள் கடைக்கோடியிலிருந்து அவர்கள் இவர்கள் ஏதோ கேட்டவுடன் ஒப்புக்கொண்டு திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்திலே நாளைக்கு அவர்களுக்கு பாராட்டு விழா ஒரு ஒரு மணி நேரம் நிகழ்ச்சி தான். ஆகவே வந்திருந்து சிறப்பிக்க வேண்டும் என்று கூறி அனைவரிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.